வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான, அதே சமயம் ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயத்த அலச போறோம்.
ஆமா.
உங்ககிட்ட இருந்து வந்திருக்கிற ஆதாரம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு தமிழ் நூல், திருமூலரோட திருமந்திரம்.
ம்
இதுல மனித சக்தி, அதோட உச்சகட்ட எல்லைகளை பத்தி சில திகைக்க வைக்கிற விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா.
நாம பேச போறது வந்து வெறும் தத்துவமோ இல்ல ஆன்மீகமோ மட்டும் இல்ல, இது அதை விட ஒரு படி மேல.
கரெக்ட்.
மனுஷனால அமானுஷ்ய சக்திகளை அடைய முடியும்னு சொல்லப்படுதே, அதாவது சித்திகள், அத பத்தி தான் இந்த ஆய்வு.
ஆமா.
காத்துல பறக்கிறது, உடம்ப ஒரு அணு அளவுக்கு சின்னதாக்குறது, இதெல்லாம் வெறும் கட்டுக்கதையா? இல்ல இதுக்கு பின்னாடி நாம இன்னும் புரிஞ்சுக்காத ஒரு பெரிய அறிவியல் ரகசியம் ஒளிஞ்சிருக்கா?
இந்த கேள்விதான் நம்ம இன்னைக்கு அலச போற விஷயத்தோட மையப்புள்ளி.
ம்
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உங்க ஆதாரங்கள் திருமந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த சித்திகளுக்கும் நவீன குவாண்டம் இயற்பியலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம்னு காட்டுது.
குவாண்டம் இயற்பியலுக்கா?
ஆமா. அதாவது சித்தர்கள் வெறும் ஞானிகள் மட்டும் அல்ல, அவங்க ஒருவேளை இந்த உலகத்தோட முதல் குவாண்டம் இயற்பியலாளர்களா இருந்திருக்கலாமோங்கிற ஒரு ஆச்சரியமான கோணத்தை நம்ம பார்க்க போறோம்.
கேட்கவே த்ரில்லிங்கா இருக்கு. சரி, அப்போ வாங்க, இந்த சித்திகள்னா என்ன, அதை எப்படி இன்னைய அறிவியல் வச்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம், எல்லாத்துக்கும் மேல இந்த சூப்பர் பவர்ஸ் அடையறதுக்கு ஏதாவது ரகசிய வழிமுறை இருக்கான்னு விரிவாக பார்ப்போம்.
ம் கண்டிப்பா.
முதல்ல இந்த எட்டு மகா சித்திகளை பத்தி பேசலாம்.
ம்.
அனிமா, மகிமா, லகிமா.
ஆமா, அந்த அஷ்டமா சித்திகள்.
அதேதான். அதாவது உடம்ப சின்னதாக்குறது, பெருசாக்குறது, காத்துல பறக்கிறது, நினைச்ச இடத்துக்கு போறது. இதெல்லாம் கேக்கும்போது ஏதோ மார்வல் சினிமா கதை மாதிரி இருக்கு.
ஆமா, ஆரம்பத்துல எல்லாருக்கும் அப்படிதான் தோணும்.
இது நிஜமாவே சாத்தியம்னு திருமூலர் சொல்றாரா?
ஆனா உங்க ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இத வெறும் கற்பனையா பார்க்காம நவீன அறிவியலோட கோட்பாடுகளோட ஒப்பிட்டு பாருங்கன்னு சொல்லுது.
ஓஹோ.
உதாரணத்துக்கு அனிமா சித்தியை எடுத்துக்கலாம்.
சரி.
அதாவது ஒருத்தர் தன் உடலை ஒரு அணு அளவுக்கு சுருக்கிக் கொள்ற சக்தி.
ஒரு நிமிஷம், ஒரு முழு மனுஷ உடம்ப அணு அளவுக்கு சுருக்குறதா? இது எப்படி சாத்தியம்? இது இயற்பியல் விதிகளுக்கு எதிரானது இல்லையா?
நல்ல கேள்வி. குவாண்டம் இயற்பியல் படி பார்த்தா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளும், நம்ம உடம்பு உட்பட, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் வெறும் வெற்றிடம்தான்.
அப்படியா?
ஆமா, அணுக்களுக்கு நடுவுல அம்பச்சம் தூரம் இடைவெளி இருக்கு. இதை எளிமையா சொல்லணும்னா, ஒரு அணு ஒரு கால்பந்து மைதானம் அளவுக்கு பெருசுன்னா, அதோட உட்கரு அந்த மைதானத்தோட நடுவுல இருக்கிற ஒரு சின்ன கோலி குண்டு அளவு தான் இருக்கும்.
வாவ், அப்போ மிச்ச இடமெல்லாம் காலி.
ஆமா, மிச்ச இடமெல்லாம் காலி.
ஓகே, நம்ம உடம்பு பெரும்பாலும் காலி இடம்தான், அது சரி. ஆனா அதை வச்சு எப்படி சுவரெல்லாம் தாண்டி போக முடியும்?
இங்கதான் குவாண்டம் டனலிங் என்ற ஒரு கான்செப்ட் வருது.
Quantum tunnelling.
ஆமா, குவாண்டம் அளவுல ஒரு எலக்ட்ரான் போன்ற துகளுக்கு ஒரு தடைய தாண்டி போறதுக்கு தேவையான ஆற்றல் இல்லனாலும், அந்த தடையோட மறுபக்கத்துல அது தோன்றுவதற்கான ஒரு சிறிய நிகழ்தகவு, அதாவது ப்ராபபிலிட்டி இருக்கு.
ம். ஓ.
அதாவது அது தடைய ஊடுருவி போயிடுது. ஒருவேளை சித்தர்கள் தங்களோட உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான அணுக்களோட இந்த நிகழ்தகவை ஒரே நேரத்துல கட்டுப்படுத்த முடிஞ்சா என்ன ஆகும்?
நினைச்சு பார்க்கவே முடியல.
இதுதான் அனிமா சித்தியோட அடிப்படையா இருக்கலாம்னு உங்க ஆதாரம் ஒரு தியரியை முன்வைக்குது.
ஆச்சரியமா இருக்கு.
திருமூலர் இத அனிமான்னு சொன்னார், விஞ்ஞானிகள் இத குவாண்டம் டனலிங்னு சொல்றாங்க.
வாவ், இது ஒரு பெரிய கற்பனை மாதிரி இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் கோட்பாட்டை வச்சு யோசிக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
கரெக்ட்.
அப்போ மத்த சித்திகளுக்கும் இதே மாதிரி ஏதாவது விளக்கம் இருக்கா? உதாரணத்துக்கு டெலிபோர்டேஷன்?
கண்டிப்பா. பிராப்தின்னு ஒரு சித்தி இருக்கு.
பிராப்தி.
ஆமா, நினைத்த பொருளை இருந்த இடத்திலிருந்தே பெறுவது அல்லது நினைத்த இடத்துக்கு செல்வது. இது கிட்டத்தட்ட குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் மாதிரி இருக்கு.
குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட், ஐன்ஸ்டீன் சொன்னாரே ஸ்பூக்கி ஆக்ஷன் அட் அ டிஸ்டன்ஸ்னு, அதுவா?
ஆமா, அதேதான். அதாவது இரண்டு துகள்கள் ஒரு காலத்துல ஒன்னா இருந்து அப்புறம் பிரிக்கப்பட்டா அதுங்க எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் ஒன்னோட ஒன்னு தொடர்புலயே இருக்கும்.
ஆமா ஆமா.
ஒண்ணுல மாற்றம் செஞ்சா இன்னொன்னுல உடனே மாற்றம் தெரியும். ஒளியை விட வேகமா தகவல் பரிமாற்றம் நடக்கும்.
நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு.
ஒருவேளை சித்தர்கள் தங்களையும் பிரபஞ்சத்தில் இருக்கிற வேற ஒரு இடத்தையும் இந்த மாதிரி ஒரு நிலையில இணைக்க முடிஞ்சா,
டெலிபோர்டேஷன் சாத்தியமாயிடும்.
ஆமா, இதுவெல்லாம் வெறும் தியரி தான். ஆனா இந்த பண்டைய கருத்துக்களுக்கும் நவீன இயற்பியலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம்னு யோசிக்கிறதே பிரமிப்பா இருக்கு.
நீங்க சொல்றதுல இருந்து எனக்கு ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
இந்த குவாண்டம் விதிகள்லாம் அணுக்கள் மாதிரி ரொம்ப சின்ன அளவுல தானே வேலை செய்யும். ஒரு முழு மனுஷ உடம்புக்கும் அதை பொருத்துறது ஒரு பெரிய லீப் இல்லையா?
மிக சரியான கேள்வி.
இந்த ஒப்பீட்டுக்கு உங்க ஆதாரத்துல வலுவான காரணம் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா?
உங்க ஆதாரம் இது ஒரு நேரடியான அறிவியல் உண்மையா சொல்லல. மாறாக இது ஒரு தத்துவார்த்தமான ஒப்பீடு.
ஓகே.
அதாவது பிரபஞ்சத்தின் விதிகளை ஆழமாக புரிந்து கொண்டால் யதார்த்தத்தை மாற்றி அமைக்க முடியுங்கிற சித்தர்களோட நம்பிக்கைய
ம்.
குவாண்டம் இயற்பியலோட விசித்திரமான விதிகள் மூலமா நாம புரிஞ்சுக்க முயற்சி செய்யலாம்னு சொல்லுது.
சரி சரி.
சித்தர்கள் லேப்ல சோதனை செஞ்சு இதை கண்டுபிடிக்கல. அவங்க தியானம் மூலமா, தங்களோட உள் உணர்வு மூலமா பிரபஞ்சத்தோட அடிப்படை இயக்க விதிகளை புரிஞ்சுக்கிட்டாங்க.
நாம இன்னைக்கு அத சமன்பாடுகள் மூலமா புரிஞ்சுக்க பாக்குறோம். அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா, கரெக்ட்.
ஓகே, இந்த அறிவியல் ஒப்பீடு கேட்கவே பிரமிப்பா இருக்கு. இதுவெல்லாம் கோட்பாட்டு அளவுல சாத்தியம்னு ஒரு நிமிஷம் வச்சுக்கிட்டாலும், ஒரு சராசரி மனுஷன் இத நடைமுறையில எப்படி செய்யறது?
ம்
திருமூலர் இதுக்கு ஏதாவது யூசர் மேனுவல் கொடுத்திருக்காரா?
கொடுத்திருக்கார். ஆனா அது நாம நினைக்கிற மாதிரி ஒரு நேரடியான செய்முறை விளக்கம் இல்ல.
அப்போ எப்படி?
அந்த நுட்பத்தோட பெயர் காய கல்பம்.
காய கல்பம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. அது வயசாகாம இருக்கிற மூலிகை மருந்து மாதிரி ஏதோ ஒண்ணு இல்லையா?
பலரும் அப்படிதான் நினைக்கிறாங்க.
ஆனா திருமூலரோட பார்வையில காயக்கல்பங்கிறது வெறும் மூலிகை இல்ல, அது ஒரு முழுமையான அறிவியல்.
அறிவியலா?
ஆமா, உடலை அழிவிலிருந்து காக்கும் கலை. திருமூலர் ரொம்ப தெளிவா சொல்றார், உடம்பார் அழியில் உயிரார் அழிவர்.
ஓ,
அதாவது நோய்பட்ட பலவீனமான ஒரு உடம்ப வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மகா சித்திகளை அடையவே முடியாது.
சரி.
அதுக்கு முதல்ல உடம்ப ஒரு கருவியா மாத்தணும்.
உடம்ப கருவியா மாத்துறதா? எப்படி?
அதுக்கு உங்க விந்து சக்திய, அதாவது உயிர் ஆற்றலை வீணாக்காம பாதுகாக்கணுங்கிறார்.
விந்து சக்தியா?
ஆமா, இங்க விந்துங்கிற வார்த்தைய திருமூலர் பயன்படுத்தும் போது அவர் வெறும் உடல் திரவத்தை மட்டும் குறிப்பிடல, படைப்பாற்றலோட மூலமான அடிப்படை உயிர் சக்திய, அதாவது கிரியேட்டிவ் லைஃப் ஃபோர்ஸ் சொல்றார்.
ஓஹோ,
இந்த சக்தி தான் நம்ம கிட்ட இருக்கிற உண்மையான மூலதனம்.
உயிராற்றலா? எனக்கு இது புரியலையே, கொஞ்சம் விளக்க முடியுமா? இது ஏதோ ஸ்டார் வார்ஸ் படத்துல வர த ஃபோர்ஸ் மாதிரி இருக்கே.
கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஒப்பீடு சொல்லலாம்.
சரி.
திருமூலர் என்ன சொல்றாருன்னா, பெரும்பாலான மனுஷங்க கோபம், மன அழுத்தம், பயம், அப்புறம் மிதமிஞ்சிய சிற்றின்பம் மூலமா இந்த உயிராற்றலை தினமும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேட்டி வீணாக்குறாங்க.
நம்ம உடம்புல இருக்கிற ஒரு பவர் பேங்க்ல இருந்து சக்திய வெளியவே விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க. காயக்கல்பம்ங்கிற நுட்பம் இந்த ஆற்றலோட ஓட்டத்தை தலைகீழா மாத்த கத்துக் கொடுக்குது.
தலைகீழா மாத்துறதா? அப்போ நம்ம சொந்த சக்தியே ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரிங்களா?
துல்லியமா. சாதாரணமா நம்ம உயிர் சக்தி புலன்கள் வழியா வெளி உலகத்துக்கு போய்கிட்டே இருக்கு.
ஆமா.
காயக்கல்பம்ங்கிறது ஒரு விதமான உள்நோக்கிய யோக பயிற்சி. மூச்சு பயிற்சி, தியானம், மனக்கட்டுப்பாடு மூலமா இந்த சிதறி போற சக்திய ஒன்னு திரட்டி முதுகுத்தண்டோட அடிப்பகுதியிலிருந்து மேல் நோக்கி மூளைய நோக்கி நகர்த்துறது.
ஹம்.
இத ஊர்த்துவ ரேதஸ்னு யோக மரபுல சொல்லுவாங்க.
ஒரு அருவி மேலிருந்து கீழே கொட்டுறது இயல்பு. ஆனா ஒரு பம்பு வச்சு அதே தண்ணிய மறுபடியும் மலை உச்சிக்கு ஏத்துற மாதிரி இது.
சரியான உதாரணம்.
ஓகே, இந்த ஆற்றல் மூளைக்கு போறதால என்ன நடக்கும்?
அந்த ஆற்றல் மூளையோட உச்சியை அடையும் போது அங்கே அமிர்தம் சுரக்கும்னு திருமந்திரம் சொல்லுது.
அமிர்தமா?
ஆமா, இந்த அமிர்தம்ங்கிறது ஒரு விதமான தெய்வீக ரசாயனம். இதுதான் இந்த மகா சக்திகளுக்கான உண்மையான எரிபொருள்.
ஓ, அப்போ இதுதான் ஃபியூயல்.
ஆமா, இந்த எரிபொருள் இல்லாம அந்த சித்திகள்ங்கிற வண்டியை ஓட்டவே முடியாதுன்னு, அதனாலதான் காயகல்பம் இல்லாம சித்திகள் இல்லைன்னு திருமூலர் உறுதியா சொல்றார்.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ இதுக்கு எந்த வெளி உபகரணமும் தேவையில்ல.
தேவையில்லை.
எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்கு. மனக்கட்டுப்பாடும் பயிற்சியும் தான் முக்கியம், அப்படிதானே?
ஆமாம், இது ஒரு இன்டர்னல் பயோடெக்னாலஜி. உங்களுக்கு நீங்களே ஒரு ஹார்ட்வேர் மற்றும் சாஃப்ட்வேர் அப்கிரேட் செஞ்சுக்கிற மாதிரி.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. இது கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் பயமாவும் இருக்கு.
ம்.
ஒருத்தருக்கு இந்த மாதிரி சக்திகள் கிடைச்சிட்டா அவங்க ரொம்ப ஆபத்தானவங்களா மாற மாட்டாங்களா?
ஆமா.
நினைச்சத செய்ய ஆரம்பிச்சு ஒரு சூப்பர் வில்லன் மாதிரி ஆனா என்ன பண்றது? அதை தடுக்க ஏதாவது வழி இருக்கா?
இதுதான் இந்த முழு விஷயத்திலயுமே இருக்கிற முக்கியமான புள்ளி. இந்த ஆபத்து இருக்கிறதால தான்.
ஆமா.
திருமூலர் இந்த ரகசியங்களை நேரடியா ஒரு செய்முறை புத்தகமா எழுதாம மறைமுகமான குறியீடுகள்லயும் கவிதை வடிவத்திலையும் எழுதி வச்சிருக்காரு.
ஓ, ஒரு ஃபில்டர் மாதிரி.
கரெக்ட். தகுதியானவங்க மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும். அதோட அவர் ரொம்ப தெளிவான ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறாரு.
என்ன எச்சரிக்கை?
இந்த சக்திகளை அகங்காரத்துக்காகவோ சுயநலத்துக்காகவோ இல்ல மத்தவங்கள மிரட்டவோ பயன்படுத்தினா அந்த கணமே அந்த சக்திகளை இழந்துடுவோம்.
ம்ஹும். அப்படியா? அப்போ இந்த சக்திகளை நம்ம கிட்ட தக்க வச்சுக்கணும்னா நாம சுயநலமே இல்லாதவங்களா இருக்கணுமா?
ஆமாம். இங்கதான் ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. இது பிரபஞ்சத்திலேயே கட்டமைக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு பொறிமுறை மாதிரி, ஒரு ஃபெயில் சேஃப் மெக்கானிசம்.
ஓகே.
எப்போ ஒருத்தர் நான் சக்தி வாய்ந்தவன், என்னால எதையும் செய்ய முடியும்னு அகங்காரத்தோட நினைக்கிறாரோ, அந்த கணமே பிரபஞ்சத்தோட இருந்த அந்த நுட்பமான தொடர்பு துண்டிக்கப்பட்டுடும்.
ஆமா. எப்படி?
இதை எளிமையா சொல்லணும்னா, ஒரு ரொம்ப தெளிவான கண்ணாடி வழியா நீங்க பிரபஞ்சத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி.
எப்போ நீங்க நான் தான் பாக்குறேன் கத்துறீங்களோ, அப்போ உங்க மூச்சு காத்தே அந்த கண்ணாடியை மறைச்சிடும், தொடர்பு போயிடும்.
இது ஒரு அபாரமான யோசனை. அப்போ சக்தி அதை தவறா பயன்படுத்த நினைக்காத தூய்மையான மனசு உள்ளவங்க கிட்ட மட்டும்தான் தங்கும்.
ஆமா.
யாருக்காவது கெட்ட எண்ணம் வந்தா அந்த சக்தி ஆட்டோமேட்டிக்கா அவங்கள விட்டு போயிடுமா?
சரியா சொன்னீங்க. ஆக சக்திங்கிறது ஒரு திறமை மட்டும் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு.
கரெக்ட்.
அந்த பொறுப்பை தாங்குற பக்குவம் இல்லாதவங்களுக்கு அது கிடைக்காது, கிடைச்சாலும் நிக்காது.
ஆக இன்னைக்கு நாம பார்த்தது வெறும் கட்டுக்கதைகள் இல்ல. திருமந்திரத்தோட பார்வையில ஒவ்வொரு மனுஷ உடம்புக்குள்ளயும் பிரபஞ்சத்தோட விதிகளையே மாத்தக்கூடிய ஒரு மகத்தான ஆற்றல் ஒளிஞ்சிருக்கு.
நிச்சயமா.
அறிவியலும் ஆன்மீகமும் எதிரெதிர் துருவங்கள்னு நினைக்கிற நமக்கு இது ரெண்டும் ஒரே புள்ளியில சந்திக்கிற ஒரு இடமா இருக்கு.
ஆமா. இந்த ஆய்வு கடைசியில ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது.
என்ன கேள்வி?
இந்த மகா சக்திகளை அடையறதுக்கான ஒரே வழி அகங்காரத்தை முழுசா அழிக்கிறது தானா? அப்போ உண்மையான சக்திங்கிறது அந்த அமானுஷ திறமைகள்ல இருக்கா?
ம்.
இல்ல அந்த திறமைகளை ஆளக்கூடிய சுய கட்டுப்பாட்டிலையும் தன்னலமற்ற தன்மையிலையும் இருக்கா?
ரொம்ப ஆழமான கேள்வி. சரி, உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை.
ம்.
இந்த பண்டைய நூல்கள் சொல்ற மாதிரி நம்மளோட சொந்த உயிர் ஆற்றல சரியா வழிநடத்துறது மூலமா பௌதீக யதார்த்தத்தையே மாத்த முடியும்னு வச்சுப்போம்.
சரி.
ஒரு நிமிஷம் இந்த சூப்பர் பவர்ஸ் எல்லாம் மறந்துடுங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்ம உடல் நலம், மனக்குவிப்பு, மன அமைதி, சந்தோஷம்னு பல விஷயங்கள்ல என்னால இவ்ளோதான் முடியும்னு நாம நமக்கே விதிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லைகளை பத்தி இந்த விஷயம் என்ன சொல்லுது?
ஆமா. நல்ல பாயிண்ட்.
ஒருவேளை நம்மளோட உண்மையான சக்தி நாம நினைச்சு பாக்குறத விட பன்மடங்கு அதிகமா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.